ஓசூரில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விளக்கு பூஜை ஸ்ரீ விநாயகர் பக்தி மண்டலி 24வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா சார்பில் 49க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை. தீபம் ஏற்றி வணங்கினால் நன்மைகள் ஏற்பட்டு தீமைகள் அகலும் என்பதும் எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகளை அகற்றும் வல்லமை கொண்டதாக நம்பிக்கையுடன் திருவிளக்கு பூஜைகள் பெண்களால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் பக்தி மண்டலி நடத்தும் 24வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் முதலாவது ஆண்டாக 49 பெண்கள் பங்கேற்று திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட அலசநாத்தம் தோட்டகிரி சாலையில் உள்ள ஸ்ரீ அபாய ஆஞ்சநேயர் திருக்கோவில் வளாகம் எதிரில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விநாயகர் பூஜைகளுடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள், வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு பரிசளிப்பு விழா, சிறப்பு அன்னதான நிகழ்ச்சிகள், மந்திரங்கள் ஓத திருவிளக்கு பூஜைகள் நடைபெற்றன. அதே போன்று பெண்கள் ஒவ்வொருவரும் கொண்டு வந்திருந்த குத்து விளக்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி மந்திரங்களை கூறி அட்சதை, குங்குமம் மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் 10க்கும் மேற்பட்ட துறவிகள் வந்திருந்து சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டு அனைவருக்கும் ஆசி வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.